இதே போன்ற செயல் வீரர் கூட்டத்தை கூட்டி அதில் எனக்குத்தான் பேசுகிற வாய்ப்பை வேலு அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். அதே போல கோவிந்தராஜன் அவர்கள் பொறுப்பேற்ற போதும் இந்த மாவட்டத்தினுடைய செயல் வீரர் கூட்டத்திலே நான் கலந்து கொண்டேன். இன்றைக்கு கோவிந்தராஜனை தொடர்ந்து ரமேஷ் ராஜ் பொறுப்பேற்று அதே வழியிலே இன்றைக்கு அவர் என்னை அழைத்து இங்கே கூட்டம் நடைபெறுவதை பார்க்கிற போது நிச்சயமாக கடந்த காலத்திலே திமுக எப்படி வலிவோடு நடைபெற்றதோ அதே போல் நடத்துகிற திறமையும் ஆற்றல் மிக்கவர்தான் அருமை சகோதரர் ரமேஷ் ராஜ் என்பதை என்னுடைய மனதிலே தோன்றியது. எனக்கு முன்னால் பேசிய கோவிந்தராஜன் குறிப்பிட்டார், நாசரும் குறிப்பிட்டார். இளைஞரணி துவக்கப்பட்ட போது அருமை நண்பர் நாசர் அவர்கள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராகவும் துணை அமைப்பாளராக திருத்தணி சந்திரன் அவர்களும் டி.ஜே. கோவிந்தராஜன் அவர்களும் ரமேஷ் ராஜன் சேர்க்க நியமிக்கப்பட்டதாக கோவிந்தராஜன் இங்கே சொன்னார். இன்றைக்கு ரமேஷ் ராஜ் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம் என்றால் ஆவடி நாசரும் மாவட்ட செயலாளராகிவிட்டார், திருத்தணி சந்திரனும் மாவட்ட செயலாளராகிவிட்டார், கோவிந்தராஜனும் மாவட்ட செயலாளராகிவிட்டார். இந்த ரமேஷ் ராஜன் மட்டும் என்ன பாவம் செய்தார், அவரையும் மாவட்ட செயலாளர் ஆக்குவோம் என்று தளபதி மு.க. ஸ்டாலின் ஆக்கியிருக்கிறார். அந்த கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய இதை திரித்து வேறு வகையாக பேசி குழப்பத்தை யாரும் ஏற்படுத்த வேண்டாம் என்பதை நான் கோவிந்தராஜனும் நாசரும் பேசி, ஏன்னா எனக்கு தெரியாது, அவர் ஒரு துணை அமைப்பாளர் இருந்தார். இங்கே அவர் பேசிய பிறகு நான் புரிந்து கொண்டேன். இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஆவடி நாசர் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அவர் அமைச்சராக இருந்தார், அமைச்சர் பதவி போனது, இருந்தாலும் திடமாக நின்றார், மீண்டும் அமைச்சரானார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலே யாரையும் தலைவர் தளபதி அவர்கள் கைவிட்டு விட மாட்டார். இதை நமக்குள்ளே பேசுகிற கூட்டம், இது பொதுக்கூட்டம் அல்ல. இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆட்சியுடைய சாதனைகள் தெரியும், பேசுகிற ஆற்றல் உண்டு. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இன்றைக்கு புதிதாக ஒருவர் பொறுப்புக்கு வருகிறார் என்றால் கோவிந்தராஜன் ரமேஷன் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஒரே காரிலே போவார்கள், ஒன்றாக பேசுவார்கள், எல்லாம் ஒழுங்காக நடக்கும். இடையிலே இருக்கக்கூடியவர்கள் கயிறு திரிக்காமல் இருந்தால் நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனை வரும். நான் 60, 62 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றி என்கிற காரணத்தினாலே சொல்லிக் கொள்கிறேன், கட்சியிலே கோஷ்டி வருவது, குழப்பம் வருவதே சம்பந்தப்பட்டவர்களால் இல்லை, பின்னாலே இருந்து தூண்டி விடக்கூடியவர்கள். அந்த தூண்டி விடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்தான் இந்த இயக்கத்துக்கு துரோகிகள் என்பதை பகிரங்கமாக நான் சொல்கிறேன். இது அண்ணன் தம்பி பாசத்தோடு வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். இன்றைக்கு பதவி வரும், பதவி இல்லாமல் போகும். 234 பேர் தான் எம்எல்ஏவாக வர முடியும், ஒரு 40 பேர் தான் எம்பியாக வர முடியும், ஒரு 70-75 பேர் தான் மாவட்ட செயலாளராக வர முடியும். அதுபோல குறிப்பிட்ட சில பேர் சில ஒன்றியங்கள் தான் வர முடியும். ஆனால் இதை எதையும் எதிர்பார்க்காமல் கோடான கோடி தொண்டர்கள் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்துகிறார்கள் என்றால் நான் ரமேஷ் ராஜை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவரை பற்றி நான் மிக நன்றாக அறிவேன், பல ஆண்டு காலமாக அறிவேன். மனதில் பட்டதை பேசக்கூடியவர். அதோடு மட்டுமல்ல, கொடுத்த பணியை செவனே செய்து முடிக்கிற ஆற்றல் ரமேஷ் ராஜுக்கு உண்டு என்பதை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன். உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடந்தபோது எடப்பாடி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அந்த ஒன்றியத்திலே அவர் ஆற்றி பணியாற்றி எந்த அளவுக்கு வெற்றி வாகை சூடுவதற்கு காரணமாக இருந்தார் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆக தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுத்து ஒருவர் போடுகிறார் என்றால் அதற்காக ஏற்கனவே இருந்தவரை தண்டித்தார் என்று அர்த்தம்.
இதை நம்முடைய தோழர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை நிருபர் பேட்டி கேட்டார், இந்த மாற்றங்கள் எல்லாம் என்ன காரணம், அவர் சரிவர செய்யவில்லையா, அதற்காக நீக்கிறீர்களா என்று கேட்டபோது நான் ஆங்கிலத்தில் சொன்னேன், it is purely for administrative reasons. நிர்வாக வசதிக்காகத்தான் இந்த மாற்றமே தவிர யாரையும் பழி வாங்குவதற்கோ தண்டனை கொடுப்பதற்கோ இல்லை என்று நான் சொன்னேன். அதைத்தான் தளபதியும் சொல்லியிருக்கிறார். இது களை எடுப்பல்ல, கட்டுப்பாடாக கட்டுமானத்தை அமைப்புகிற ஒரு ஏற்பாடை தவிர இது இன்றைக்கு ரமேஷ் ராஜுக்கு வரலாம். இன்னொரு பொருத்தம் என்னவென்று கேட்டால், கும்மிடிப்பேனூர் வேணு ஒன்றிய செயலாளராக இருந்தால் மாவட்ட செயலாளராக வந்தார். கோவிந்தராஜனும் ஒன்றிய செயலாளர் இருந்தால் மாவட்ட செயலாளர் வந்தார். ரமேஷ் ராஜும் ஒன்றிய செயலாளராக இருந்தால் மாவட்ட பொறுப்பாக வந்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒன்றிய செயலாளர்களே, நீங்களும் ஒரு நாள் மாவட்ட செயலாளராக வரலாம். கட்சி பதவி என்பது யாருக்கும் நிரந்தரமானதல்ல. யார் உழைக்கிறார்களோ யார் தேவையோ என்பது மட்டுமல்ல, தலைவருடைய சில கோணத்துக்காக சில மாற்றங்களை செய்கிறோம். அந்த மாற்றங்களாலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதைத்தான் தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் பல மாற்றங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். சிவாஜி இருந்தார், பிறகு சுதர்சனம் வந்தார், அதற்கு பிறகு வேணு வந்தார், போனார், கோவிந்தராஜன் வந்தார், திருப்பி வேணு வந்து வரவில்லையா? அதே போல மாற்றங்கள் வரலாம். ஆனால் கீழே இருக்கிற தொண்டர்கள் யார் பொறுப்பில் இருந்தாலும் அந்த பணியினை செய்து முடிப்போம் என்று தான் இருக்க வேண்டுமே தவிர கோஷ்டிகள் சேர்க்கக்கூடாது. ஒரு கட்சிக்கு கேன்சரே கோஷ்டி தான். ஆனால் அந்த கோஷ்டி எப்படி இருக்க வேண்டும் என்றால் கட்சியை போட்டி போட்டு வளர்க்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் கூட இங்கே கூட நம்முடைய வெற்றியாளர் பேசுகிற பொழுது சொன்னார், அவர் பேர் சொன்னா அன்புவாணன், அவர் அப்பா பேர் தான் அன்புவாணன் கூட பேசினார். மாவட்ட செயலாளர் பேரெல்லாம் சொன்னார். சிவிஎம் அண்ணாமலைக்கு பிறகு கேடிஎஸ் மேலே தப்பு, சிவிஎம் அண்ணாமலைக்கு பிறகு தீனா சம்பந்தம், தீனா சம்பந்தத்துக்கு பிறகு தான் கேடிஎஸ் மணி, கேடிஎஸ் மணிக்கு தான் மதுராந்தகன் ஆர்வம். ஆக நானும் வேணும் நான் வேற அணி, வேலு வேற அணி. வேலு வந்து மதுராந்தகன் ஆறுமுக அணி, நாங்களெல்லாம் கேடிஎஸ் மணி அணி. மீஞ்சூர் கேசவன், நாங்கள் கும்மிடிப்பூண்டியில் BA Krishnan ஒருத்தர் இருந்தார், எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அவர் இவர்களெல்லாம் நாங்களெல்லாம் ஒரு கோஷ்டியாக தேர்தலில், கோஷ்டி என்று சொன்னால் ஒரு அணிகளாக நின்றோம். 73 தேர்தலில். அந்த தேர்தலிலே சில பிரச்சனை எழுந்தவுடன் நாங்களெல்லாம் மனநிலை கஷ்டத்தில் இருக்கிறோம் என்றவுடன் தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களை எல்லாம் கட்சி அலுவலகத்திற்கு அழைத்து DRR, KTS மணி, நாங்கள் எல்லாம் ஒரு அணியில் இருந்தோம். மதுராந்தகன் ஆறுமுகம், வேழவேந்தன், இப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கோஷ்டி சேர்ந்து கொண்டு மதுராந்தகன் ஆறுமுகத்தை ஆதரித்தார்கள். கலைஞர் இது இப்படியே போனால் ரெண்டு கூறாகிவிடும் என்று அழைத்து பேசி DRR அவைத்தலைவராகவும் நம்முடைய மதுராந்தகன் ஆறுமுகத்தை மாவட்ட செயலாளராகவும், இந்த அணியிலே ஒரு துணை செயலாளர், அந்த அணியிலே ஒரு துணை செயலாளர் வந்து KTS மணி அணிக்கு வீசூர் நம்முடைய குன்றத்தூரிலே இருந்த ஒன்றிய செயலாளர் அவர்களை, அவருக்கு கொடுத்த பேர் எனக்கு நினைவு வரவில்லை. இன்னொருவர் VP ஆகினார், மூசி முனுசாமி அவர்களை ஒரு மாவட்ட துணை செயலாளராகவும் இன்னொரு மாவட்ட துணை செயலாளராக VP ஆகியவையும் போட்டு ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருந்த CS பூஞ்சோலையை மாவட்ட செயலாளர். இதுதான் ஒரு ஆரோக்கியமான அமைப்பு. நான் ரமேஷ் ராஜை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், கீழே இருக்கின்ற ஒன்றியத்தினுடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இன்னும் இந்த மாவட்டத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறதா தெரியல எனக்கு. இருந்தாலும் இன்னும் இருப்பது ஒரு வருட காலம். இந்த ஒரு மாத காலத்தை தளபதி பிறந்த நாளில் இருந்து மார்ச் 31ஆம் தேதி முடிப்பதற்குள்ளாக ஒவ்வொரு ஒன்றிய கூட்டத்தையும் செயல் வீரர் கூட்டத்தையும் நடத்தி, அந்த கூட்டத்தை நடத்தி சும்மா நிர்வாகிகளை மட்டும் பேச விடாதீங்க. ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதிநிதிகளை பேச விடுங்க, மாவட்ட செயலாளர் முன்னிலையில் பேச விடுங்க. அவங்க மனதில் இருக்கிறது என்ன கொட்டுகிறார்களோ அத்தனையும் ஏந்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்குரிய பரிகாரத்தை தேடுவது ரமேஷுடைய பொறுப்பு. இதுதான் இன்னைக்கு முக்கியம். காரணம் என்ன, அந்த காலத்தில் நாங்கள்லாம் மாவட்ட கூட்டம் நடத்தும் போது ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பித்து அந்த பக்கம் அச்சிரப்பாக்கம் வரணும். செங்கல்பட்டு மாவட்ட கூட்டம் காலையில் ஆரம்பித்தா சாயந்தரம் தான் முடியும்.
மாவட்ட பிரதிநிதினா 120 பேர் தான் மாவட்ட பிரதிநிதி. அந்த 120 பேர் தான் உட்கார்ந்து பேசுவோம். ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க, ஒவ்வொரு கருத்தாக வரும். இதற்கெல்லாம் மாவட்ட செயலாளர் பின்னாடி பதில் சொல்லுவார். இப்போ பேட்டர்னையே மாற்றிக்கிறாங்க. மாவட்ட பிரதிநிதியில பூரா உட்காந்துருக்கோம். ஒன்றிய அதற்கு மாவட்ட செயலாளருக்கு மாவட்ட பிரதிநிதி யாருன்னே தெரியல. காரணம் என்னன்னா, அவங்க மேல தப்பு இல்லை, நாங்கள் எல்லாரையும் நியமிச்சுட்டோம். எனக்கு 71ல யார் யார் மாவட்ட பிரதிநிதி வீடுன்னு எனக்கு தெரியும். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மாவட்ட பிரதிநிதி வீட்டுக்கும் போய் ஓட்டு கேட்டு நான் பொதுக்குழு உறுப்பினர் ஆகணும். அதனால அந்த 120 மூஞ்சியூரில் யார் இருக்கிறா, கும்மிடிப்பூண்டியில் யார் இருக்கிறா, திருவள்ளூரில் எந்த மாவட்ட பிரதிநிதி இருக்கார் என்று இப்போ தட்டி கேட்டாலும் சொல்லுவோம். ஆனால் இப்போ அது கொஞ்சம் பேட்டர்ன் மாறிடுச்சு. மாவட்ட கூட்டம் என்றால் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், அணி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் வைத்து.